வணக்கம், வாழ்க வளமுடன். ஆன்மீகமும் மருத்துவங்கிற தலைப்பில் விரதங்களை பற்றி பார்த்துட்ருக்குறோம். இப்போ நம்ம பார்க்க போகிறது ஏகாதசி விரதம். நம்ம முன்னோர்கள் நம்மளோட வாழ்வியல்லையே இந்த விரதங்களை கான ஒரு அமைப்பை ஏற்படுத்தி நம்ம உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்துவது எப்படிங்கிற மருத்துவத்தை அதுக்குள்ளே வச்சுருக்கிறாங்க. அப்படி ஏகாதசி விரதத்தை பற்றி இப்போ நம்ம பார்க்கலாம். மாதந்தோறும் வரும் இந்த ஏகாதசி விரதம் வருடத்துக்கு ஒரு முறை மார்கழி மாத கடைசியில் வைகுண்ட ஏகாதசி என்ற பெயரில் வழங்கப்படுகிறது. இந்த ஏகாதசி விரதம் ஸ்ரீ மகாவிஷ்ணுவை வேண்டி மேற்கொள்ளப்படும் விரதமாகும். வைகுண்ட ஏகாதசி என்று வைகுண்டத்தில் சொர்க்கவாசல் எவருக்கும் திறந்து வைக்கப்பட்டிருக்கும் என்பதும், அன்று இறப்பவர்கள் எவ்வளவு பாவிகளாக இருந்தாலும் சொர்க்கத்திற்கு சென்று விடுவார்கள் என்பதும் மக்களின் நம்பிக்கையாக இருக்கிறது. இந்த ஏகாதசி விரதத்தன்று காலை குளித்து மகாவிஷ்ணு கோயிலிலோ வீட்டிலுள்ள மகாவிஷ்ணு படத்தின் முன்போ அமர்ந்து விஷ்ணு சகஸ்ரநாமம் சொல்லி வணங்க வேண்டும். ஏகாதசி அன்றும் வைகுண்ட ஏகாதசி அன்றும் துளசி தீர்த்தம் தவிர வேறு எதையும் உண்பது வழக்கமில்லை. மறுநாள் காலை துவாதசி அன்று மகாவிஷ்ணுவை வணங்கி உணவு சாப்பிட வேண்டும். இதனால் மகாவிஷ்ணு மற்றும் லட்சுமி கடாட்சம் ஏற்பட்டு வறுமை நீங்கி செல்வம் சேரும் சௌபாக்கியம் ஏற்படும். நாள் முழுவதும் உணவு உண்ணாமல் துளசி நீரை அருந்ததால் குடலில் உள்ள பூச்சிகளின் வலிமை இழக்கப்படுகிறது என்பது மருத்துவ உலகிற்கும் உண்மை. அதாவது ஒரு நாள் முழுவதும் உண்ணாமல் இருந்துவிட்டு துளசி நீரை மட்டும் அருந்தி வருவதால் குடலில் உள்ள பூச்சிகள் கிருமிகள் அழிக்கப்படுகிறது. துளசி நரம்புகளை வலிமை பெற செய்யக்கூடிய ஒரு மருந்தாகவும் இருக்குது. கண்களுக்கு வலிமை கொடுக்கும். எனவே விஞ்ஞான முறைப்படியும் மெய்ஞான முறைப்படியும் ஏகாதசி விரதம் ஆரோக்கியத்தை தரும் விரதமே என்ன சொல்கிறாங்க. வாழ்க வளமுடன்.